இன்னைக்கு பாருங்கள், ஒரு கோயிலில் உண்டியல் இருக்குது. அந்த உண்டியலில் காசு போட போட சேர்ந்துக்கிட்டே இருக்குது. எந்த கோயில்லையாவது இப்படி எழுதி வச்சுருக்காங்களா? இந்த கோயிலினுடைய தேவை நிறைவேறிவிட்டது, எனவே பக்தர்கள் யாரும் இனிமேல் உண்டியல் போட வேண்டாம் அப்படின்னு எங்கேயாவது எழுதி வைக்கிறாங்களா? சாமிக்கு முன்னால் இருக்கக்கூடிய உண்டியலுக்கு கூட ஒரு 1000 ரூபா சேர்ந்தா இன்னொரு 1500 ரூபா சேராதா அப்படின்னு சாமிக்கு முன்னால் இருக்கும் உண்டியலில் கூட வருமானத்தை மீறிய ஒரு வரவு இன்னைக்கு தேவைப்படுது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சாதாரண ஒரு பாட்டு இசையமைக்கிற ஒரு இசையமைப்பாளர் கூட அடுத்த பாட்டை அதுக்கு மீறிய ஒரு டெக்னாலஜியோடு தான் அந்த பாட்டை இசையமைப்பார். இப்போ அருமை தம்பி விஜய் நடித்த ஆரம்ப காலத்தினுடைய படங்கள்லேருந்து பாட்டுகளை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு பாட்டு பார்ப்பீங்க, அருமையான பாட்டு. நீ பெண் என்று பிறந்தாய் ஏன் என் நெஞ்சில் விழுந்தாய், ஒரு பாட்டு. அடுத்து ஒரு படம் வந்துச்சு, என்னை தாளாட்ட வருவாளோ நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ தங்கத்தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாளா மொட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாளா கொஞ்சம் பொறு கொலு சொல்லி கேட்கிறதே என்னை தாளாட்ட வருவாள். இதே மாதிரி பாட்டே விஜய்க்கு போட்டுக்கிட்டு இருந்தா அந்த பாட்டை நம்ம ரசிச்சிருப்போமா? லேட்டஸ்ட்டாக பாருங்க. ஹபி ஹபி வந்தாலே ஹபி ஹபி போ அல ஹபி ஹபி வந்தா ஹபி ஹபி போ மலம பித்தா பித்தாத்தே மலம பித்தா பித்தாத்தே மலம பித்தா பித்தாத்தே மலம பித்தாத்தே ஹே பெலா பங்கரபி பகலா பி பங்கரபி பல்லுக பிதா பங்கரபி பல்லே பல்லே பங்கரபி ஹே பெல்லா பங்கரபி பல்லுக பிதா பங்கரபி பல்லுஹா பி பங்கரபி அப்படின்னு தான் ஆஹா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே இந்த பாட்டை. ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போனால் தான் அந்த பாட்டு ரசிக்க முடியுது. அதே மாதிரி ஒரே நிலையில் வருமானத்தை வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டே இருந்தோம்னா அந்த வாழ்க்கை சலிச்சு போயிடும்.